Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான tiffinsambar எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அது கூட நல்லா சுட சுட idli யும் தேங்காய் chutney யுமே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே கடை கடைன்னு எப்படி செஞ்சு முடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மார்னிங்கே நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக மாவு ஆட்டி வச்சுட்டேன். நல்லா புளிச்சு idli சுடுறதுக்கு தயாராக இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் sambarக்கு எல்லாமே ரெடி பண்ணிடலாம். ஒரு கை அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம துவரம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் துவரம்பருப்பு இதனோட சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இது கூடயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், நாலஞ்சு வெந்தயம், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள். நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கு உள்ள நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கொதிச்சு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, பச்சை மிளகா ஒரே ஒரு தக்காளி இருந்தால் கூட போதும், சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். ஸோ எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இது கூட நாலஞ்சு பல் பூண்டும் ஏழு எட்டு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிடலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி அளவு பார்த்துக்கணும். இப்போ ஒரு நாலு விசில் வச்சோன்னா தான் நமக்கு நல்லா குழைவாக வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து விசில் வச்சிடலாம். இது வேகிற டைமுக்குள்ளே நம்ம idli குக்கரில் இன்னொரு பர்னரில் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு நம்ம idliக்கு மாவு ஊற்றி வச்சிடலாம். அப்போ கரெக்டாக இருக்கும். idli வெந்து idli ஆறி நமக்கு கரெக்டாக வர்ற டைமில் நமக்கு sambar chutney ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிரும். எப்போவுமே தோசை மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி தான் நம்ம ஊற்றணும். மேலே வந்து உளுந்த மாவு இருக்கும், கீழே அரிசி மாவு தங்கிரும். அதனால் ஒவ்வொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போது idli ஊற்றியாச்சு. இது ரெண்டுமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் ஒரு ரெண்டு சில் தேங்காவை எடுத்து நம்ம தேங்காய் chutneyக்கு வச்சிடலாம். தேங்காய் chutney ரொம்ப டக்குன்னு வேலை முடியும். இது கூட காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பொரிகடலை சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு chutneyக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து வச்சுருக்கிறேன். நம்ம sambarக்கு தாளிக்கவும் அதே தாளிப்பை வந்து நம்ம chutneyக்கு எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா சூப்பராக பருப்பெல்லாம் நல்லா குழைவாக வெந்திருக்கு. மற்ற வச்சு கடைஞ்சிட்டு sambarக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி திருப்பி ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். idli சூப்பராக வெந்துட்டு இதை நம்ம ஆற வச்சிடலாம். எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் sambar தூள் sambar தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். நல்லா ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு இனி தாளிக்க வேண்டியதான். ஸோ ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பில் கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரே ஒரு வத்தல் கிள்ளி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக பெருங்காயத்தூள் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக chutney க்கும் கொஞ்சம் மீதியை நம்ம sambar உக்கும் சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக sambar உம் chutney சுட சுட idli ரெடி ஆகிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.